நண்டு மிளகு, சுவையான நண்டு மிளகு போட்ட வறுவல். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பட்டனை தட்டுங்க. பாருங்கள் நண்டு கால் பாருங்கள், சூப்பரான நண்டு மிளகு போட்ட வறுவல். பாருங்க நண்டு மிளகு வறுவல். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நண்டு வறுவல், மிளகு போட்ட நண்டு வறுவல் பாருங்கள். பரவாயில்லைங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மிளகு போட்ட நண்டு வறுவல் எப்படி செய்து வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மிளகுங்க, சீரகம், இது கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும், மிக்சியில் போடணும். சளிக்கெல்லாம் நல்லதுங்க. மழை நாளில் மிளகு போட்டு நண்டு வறுவல் சளிக்கு நல்லது. நல்லா வரப்பட்டுருச்சுங்க. அதை எடுக்க போகிறோம். தேவையான எண்ணெய், கடுகு ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுந்து பருப்பு ஸ்பூன் உளுந்து பருப்பு. இந்த மிளகு சீரகம் பவுடர் பண்ணி அதில் போடணுங்க. கடைசியில் மிளகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட போகிறாங்க. வெங்காயம் கொஞ்சம் சிவந்த உடனே நம்ம கறிவேப்பிலை கொஞ்சம் போடணும். கறிவேப்பிலை கறிவேப்பிலையில் போட்டு வதக்குனீங்கன்னா வாசனையாக இருக்கும். கவுச்சி செய்யணுன்னா தனியாக வச்சுக்கிறாங்க பாத்திரம். எல்லா பாத்திரம் ஒன்றா ஆய்க்க மாட்டாங்க. இது கவுச்சிலாம் செய்கிறோம், மீன் செய்கிறோம், எறா இந்த மாதிரி நண்டு இதெல்லாம் செய்யணுன்னா இந்த மாதிரி பாத்திரம் வச்சு செய்துட்டு தனியாக கவுத்து விட்ருவாங்க. இந்த இதில் இப்போ வந்து தக்காளி போடுறாங்க. ரெண்டு வாங்கி கூட ஒரு நாளைக்கு ரசம் வச்சு ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். அந்த வேக வச்சு நண்டை வெங்காயம் தக்காளி கொஞ்சமாக போட்டு மஞ்சாத்தூள் போட்டு வேக வச்சுட்டு அதை இருத்து மிளகு தூளை போட்டு குடிங்க. சளிக்கெல்லாம் நல்லது நண்டு ரசம். வேறு எதுவும் தக்காளி ரொம்ப சேர்க்க வேண்டாம். மிளகு தூள் பண்ணி போட்டு அப்படியே குடிச்சிடலாம். சளியெல்லாம் நல்லா போயிடும். இந்த வீசிங் ப்ராப்ளம் இந்த அது அவங்க இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. மிளகு இப்போ மழை சீசனு மிளகு வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும். இந்த டைம் ரெண்டு உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா இதுவாகும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த இந்த இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கணும். கொஞ்சம் வாசனை வரணும், இஞ்சி பூண்டு வாசனை வந்த பிறகு அப்புறமா நண்டு போட்டு நம்ம இது ப வதக்கலாம். இது நல்லா வாசனை போயிடுச்சுங்க.
இஞ்சி பூண்டு வாசனை. இப்போது நம்ம வாங்கினாங்க நண்டு பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும் நண்டு. இந்த மாதிரி இருக்கணும் நண்டு. நல்லா நண்டு வாங்கி நல்லா வறுத்து மிளகுத்தூளை போட்டு கடை கடை நல்லா வறுத்து கக்கு முக்கு நல்லா கடிச்சிங்கன்னா சளி கிளி எல்லாம் போயிடும். இப்போ இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். நல்லா கலக்கிட்டிங்கன்னா நல்லா அப்போ இந்த கால் கீழெல்லாம் நீங்கள் மென்று போட்டிங்கன்னு வச்சுக்கோ, சளி இந்த மூக்கில் ஒழுகுறது, கோல்டு, ஜலதோஷம் எல்லாத்துக்கும் நண்டு வறுவல் சூப்பராக இருக்கும். நெஞ்சு சளி எல்லாம் நம்ம வீட்டிலே கை வைத்தியம் செஞ்சுக்கலாம். அந்த காலத்துலலாம் எதாவது சொல்லிக்கிறாங்க, காரப்பொடி குழம்பு, மிளகு போட்ட குழம்பு, சொரா குழம்பு, இந்த மழை சீசன்லாம் இதெல்லாம் செஞ்சுக்கோங்க. நம்ம முன்னாடி வாங்கணும். நண்டு வாங்கணும்னாக்கா பௌர்ணமி போன பிறகு வாங்கக்கூடாது, பௌர்ணமி வந்துட்ட பிறகு வாங்கக்கூடாது, வெளிச்சம் வந்துடும். இருட்டில் தான் நண்டு வாங்கணுங்க. இது பாருங்க, இது நல்லா ஒயிட்டாக இருக்கணும் நண்டை எடுத்திங்கன்னா. நம்ம தான் பார்த்து வாங்கணும் நண்டு. இது பாருங்க எப்படி இருக்குது நண்டு, ஓகேங்களா? கால் பாருங்க எப்படி இருக்குது நண்டு. வந்து கடிச்சா ச அப்பப்போ சேர்த்துக்கோங்க, உடம்புல சளி சேராது. பெரிய நண்டு வாங்கி குழந்தைங்களும் ஊட்டலாம். இது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து ஊட்டலாம் குழந்தைங்களுக்கு. மஞ்சாத்தூள், ஏன்னா மிளகு நம்ம அரிசி போடுறதால காரம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஒரு கிலோ நண்டுக்கு இவ்வளோ போடுங்க. ஏன்னா மிளகு போடுறோம், குழந்தைங்க சாப்பிடாது. குழந்தைங்க நல்லா கல் எடுத்து நல்லா உடச்சி கொடுங்க. இந்த காலெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காலெல்லாம் நல்லா உடச்சி கொடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும் நண்டு வறுவல், மிளகு போட்ட வறுவல். செஞ்சு பாருங்கள் நீங்கள் ஒரு வாட்டி எப்படி இதுன்னு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், அம்மா செய்த பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். இப்போ நான் வதக்காச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றுறோம், திட்டமான சைஸ் தண்ணி கொஞ்சம். இது வெந்துட்டாக்கா இதெல்லாம் சிகப்பாக ஆகிடும், இந்த கால் எல்லாம். இந்த உப்பு போட்டுக்கலாங்க கொஞ்சம். தேவையான உப்பு அதில் போட்டுக்கிறோம் இல்லைங்களா வெங்காயம் தக்காளியில், அது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டு நல்லா வெந்துடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெந்துட்டா இதெல்லாம் வெள்ளையாக இருந்தெல்லாம் சிகப்பாக ஆகிடும். அதான் வெந்ததுல அர்த்தம். நண்டு வறுவலுக்கு தண்ணி போதுங்க. நல்லா ரெண்டு கொதி கொதிச்சுன்னா நண்டு நல்லா வெந்துடும்.
மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு மிளகு சீரகம் இப்போ மிக்சியில் போட்டு அது வெந்த பிறகு போட்டு தூவி இறக்க வேண்டியதுதான். நண்டு மிளகு வறுவல் ரெடி. வந்து இப்போ நம்ம மிக்சியில் போட்டு போடுறோங்க. இப்போ சார் இந்த பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அது பாருங்கள், வெந்துடுச்சு. இந்த பாருங்கள், வெந்துட்டோன்னே நண்டு வந்து இந்த கலர் ஆகிடும். புரியுதுங்களா? நல்லா வெந்துடுச்சுங்க. இது இப்போ வந்து நம்ம மிளகுத்தூள் போடுறோம். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் போட்டுக்கலாம். புரியுதுங்களா? காரம் காரத்துக்கு மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா ரெண்டு பரட்டு பரட்டி எடுத்துக்கோங்க. சூப்பரான நண்டு மிளகு வறுவல். இது நல்லா ரசம் சாதம் வச்சுக்கின்னு இந்த மழையில் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே தேவை கிடையாது. இந்த ரெண்டு காலை கடிச்சி சக்கு சக்குன்னு கடிச்சி போட்டீங்க, கோல்டெல்லாம் பறந்து போயிடும். வீசிங் ப்ராப்ளம், கோல்டு, சளி இருந்த இடம் தெரியாத போயிடும். போட போகிறாங்க. இதே தான் நண்டு வறுவல், சூப்பரான மிளகு போட்ட வறுவல் நண்டு. நீங்கள் ஹோட்டலில் போனாலும் இந்த மாதிரி கிடைக்காது. நம்ம வீட்டிலே வாங்கி சண்டே ஞாயிற்றுக்கிழமைனா இந்த மாதிரி வாங்கி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையான நண்டு மிளகு வறுவலுங்க. அவ்வளோதாங்க இது. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா மழையில் சளி வராது, கோல்டு, இந்த மூக்கில் தண்ணி வர்றதெல்லாம் நின்றுடும். இது பிடிச்சிருந்தா லைக் இதை வச்சு அந்த தட்டில் வச்சு காட்டுங்க.